அனைவருக்கும் வணக்கம். நான் Dr. ASWINI, குழந்தைகள் நல மருத்துவர், அருணை மருத்துவக் கல்லூரியில் பணிபுரிகிறேன். இன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கான சத்துணவு. குழந்தைகளுக்கு சத்துணவு மிக மிக முக்கியம். ஏன்னா குழந்தைகள் வேகமாக அவங்களுடைய மன வளர்ச்சியும் உடல் வளர்ச்சியும் எடை கூடுறதுனால குழந்தைகளுக்கு சத்துணவு நம்ம சரிவர கொடுக்கறது பெற்றோர்களுக்கு மிக முக்கிய கடமையாக இருக்கிறது. ஸோ இதில் வந்து நிறைய சந்தேகங்கள், எப்படி கொடுக்கறது, எப்படி என்னென்ன கொடுக்கறது, எந்த வயசில் என்ன சாப்பாடு கொடுக்கறதுன்றது நிறைய சந்தேகம் எல்லார்கிட்டையும் காமனாக இருக்கிறது. ஸோ இதை பற்றி விவரத்தை பார்க்கலாம். குழந்தை பிரசவித்த உடனே அம்மா தாய்ப்பால் வந்து கொடுப்பாங்க. அது வந்து கொலஸ்ட்ரம்னு பேர். அது கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களுக்கும் நம்ம கொண்டு சேர்க்கணும். சீம்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் இரண்டு நாள் அது ரொம்ப முக்கியமான உண குழந்தைகளுக்கு முதல் உணவு. அதில் தான் நிறைய சத்துக்கள் குழந்தைக்கு. பிறந்த உடனே நம்ம சீம்பாலை தவிர, தாய்கிட்ட இருக்க சீம்பாலை தவிர வேற எந்த பாலும் கொடுக்கக்கூடாது. சில பேர் வந்து தேன் கொடுக்கறது, கழுதை பால் கொடுக்கறது, எருமை பால் கொடுக்கறது, பவுட்ரு பால் கொடுக்கறது, இதெல்லாம் வழக்கமாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. தாய்கிட்ட இருக்கிற வர சீம்பால் அது எவ்வளோ குறைவாக இருந்தாலும் அதுதான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவாக இருக்குது. முதல் ஆறு மாதம் முடிகிற வரைக்கும் குழந்தைக்கு தேவையானது தாய்ப்பால் மட்டுமே. தாய்ப்பால் தவிர வேற எதுவுமே தேவையில்லை. பச்சை தண்ணியாக இருக்கட்டும், தண்ணி கூட தேவையில்லை. தாய்ப்பால்லே தேவையான அளவு தண்ணி எல்லாமே இருக்குது, தேவையான ச ஊட்டச்சத்து எல்லாமே இருக்குது. ஸோ ஆறு மாதம் முடிகிற வரைக்கும் தாய்ப்பால் மட்டுமே. வேற எந்த பால், மாட்டுப்பாலோ இல்லை ஆகாரம் கொடுக்கறதுனால பாப்பா குஷ்டியாக இருக்கும், அதெல்லாம் வந்து கிடையாது. தாய்ப்பாலை தவிர வேறு எதுவும் நம்ம பற்றி யோசிக்கவே தேவையில்லை. கூட ஏதாவது சத்து டானிக் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மருந்துகளை கண்டினியூ பண்ணலாம். அதை தவிர நம்ம தண்ணீரோ இல்லை வேறு பாலோ இல்லை உணவு வகைகளோ எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆறு மாதம் முடிஞ்சு ஏழாவது மாதம் தொடக்கத்திலிருந்து நம்ம குழந்தைகளுக்கு சாப்பாடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிக்கலாம். என்ன சாப்பாடு கொடுக்கறதுன்னு டவுட் இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாடே கொடுக்கலாம். சாதம், பருப்பு சாதம் எல்லாமே நல்லா மசிச்சு, மிக்சியில் மசிக்கணும்னு அவசியம் இல்லை, கையிலே நல்லா மசிச்சு எல்லா சாப்பாடும் கொடுக்கலாம். சாப்பாட்டில் நெய், எண்ணெய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் சத்து அதிகம், சாப்பாடோட சத்து அதிகமாகுது. காய்கறிகள் வேக வைக்கிறது, பழங்கள் கொடுக்கறது, பழங்களை நல்லா மசிச்சு கொடுக்கறது, அரைச்சி கொடுக்கறது, ஜூஸாகவும் கொடுக்கலாம். பழங்களை வந்து ஆப்பிள் அந்த மாதிரி பழங்களை வந்து நம்ம சில பேர் வேக வச்சு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. வேக வச்சிங்கன்னா என்ன, பழங்களை வேக வச்சிங்கன்னா என்ன ஆகும், அதில் உள்ள தாதுக்கள் சத்துக்கள் எல்லாமே குறைஞ்சிடும். ஸோ பழங்களை வேக வச்சு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. காய்கறிகளை வேக வச்சு கொடுக்கலாம். ஆனால் பழங்களை அப்படியே நம்ம பாலோட இல்லை தண்ணீரோட ப அரைச்சி ஸ்பூனில் எடுத்து கொடுக்குற அளவுக்கு உள்ள பதத்தில் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். மற்றபடி குழந்தைகளுக்கு என் குழந்தைக்கு பசிக்கவே மாட்டேங்குது, சாப்பிடவே மாட்டேங்குது அப்படின்னு எனக்கு ஏதாவது பசிக்கிற டானிக் கொடுங்க அப்படின்னு நிறைய அம்மாக்களுக்கு கேள்விகள் உண்டு. ஆனால் அந்த பசிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டானிக் இருக்கா உண்மையா அப்படின்னா எதுவுமே கிடையாது. குழந்தைங்களுக்கு சில பல உணவுகள் நம்ம கொடுக்குற பழக்கங்கள்லாம் வந்து பசி எடுக்கிற தன்மையை குறைச்சி விடுது. எந்த பொருள் பாக்கெட்டில் வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சிப்ஸ் ஆகட்டும், பிஸ்கெட்ஸ், சாக்லேட்ஸ், ஸோ இந்த பொருள்கள் நம்ம கொடுக்க கொடுக்க நார்மலாக குழந்தைகளுக்குள்ள பசி எடுக்கிற தன்மையை குறைச்சிடுது. ஸோ நம்ம கொடுக்குற சாப்பாட்டு டைமில் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்றாங்க. வெளியே கொண்டு போனால் அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்றாங்க, ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்கி கொடுத்துட்றாங்க. ஸோ இதனால் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கொடுக்குற சாப்பாடை, நம்ம கொடுக்குற சத்துள்ள சாப்பாட்டுக்குள்ள குழந்தைகள் விரும்பி சாப்பிட்றது தவிர்க்கிறாங்க. அதை வெளியில் கொடுக்குற சாப்பாடு மட்டும்தான் விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம பேக்கெட்டில் கொடுக்குற ஐட்டம்ஸோ இல்லை ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டமோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்காம அந்த டேஸ்ட் பழக்காமல் நம்ம பார்த்துக்கலாம். குழந்தைகளுக்கு சாப்பிட்ற டைம் வந்து ஒரு என்ஜாயபிள் டைமாக இருக்கணும். அவங்கள வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி ஒரு பயம்புறுத்தி பூச்சிக்காரன் வராங்க சாப்பிடலன்னா இதை பண்ணிடும் இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கறத விட்டுட்டு, இல்லை நீ சாப்பிட்டா உனக்கு சாக்லேட் வாங்கி தருவேன், இல்லை இது சாப்பிட்டா இது கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு தப்பான பழக்க வழக்கம் தான். ஸோ குழந்தைங்களுக்கு சாப்பாட்டு மேலே மட்டும் இருக்கிற ஒரு பாசிட்டிவிட்டியை நம்ம உண்டாக்கணும். அவங்கள அடிச்சு ஃபோர்ஸ் பண்ணியும் ஃபீட் பண்ணக்கூடாது. என்னன்னா குழந்தைங்களுக்கு பசி எடுக்கிறதுக்கு தானாக அலோவ் பண்ணணும். அந்த மீல் டைம் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு at least one or two meal time வந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கும் அந்த மாதிரி எல்லாரும் கூட உட்காந்து சாப்பிடும் போது அவங்களுக்கு சாப்பிட வேண்டிய ஆசை வரும். அவங்க கையில் சாப்பாடு கொடுக்கலாம். குழந்தை இனிஷியலாக ஆரம்பத்தில் இறைச்சா பரவாயில்ல, இறைச்சி சாப்பிட்டாலும் அவங்க கையில் சாப்பாடு கொடுத்து சாப்பாடை அவங்களே டேஸ்ட் பண்ணி அதை தொட்டு சாப்பிட்ற வச்சு பழக வைக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கும் சாப்பாட்டுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் நல்லா வளருது. ஸோ போக போக அவங்களே அந்த சாப்பாட்டுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு ப்ரெஷர் உங்களுக்கும் இருக்காது, இல்லை சாப்பிடணுன்ற ப்ரெஷர் வந்து குழந்தைக்கும் இருக்காது. கார்ட்டூன்ஸ் காமிச்சோ டிவியில் வீடியோஸ் காமிச்சோ சாப்பாடு ஊட்டுறது பழக்கங்களையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிடலாம். குழந்தைகளுக்கு ஜீரண சக்தி அதிகப்படுத்துறதுக்கு கிரேப் வாட்டர் கொடுக்கணுமா அப்படிலாம் எதுவும் கிடையாது. நார்மலாக உடம்புல இருக்கிற ஜீரண சக்தியை உணவு வகைகளை ஜீரணமாக்கிடுது. ஜீரணமாகலை, அஜீரண கோளாறு ஏதாவது இருக்குது, வாமிட்டிங், லூஸ் மோஷன் அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா நீங்கள் டாக்டரை அணுகி என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம இதனால வீட்லேயே வந்து கிரேப் வாட்டரோ இல்லை வேறு ஏதாவது மருந்து, நாட்டு மருந்து கொடுக்கறது, இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டிய ஒன்று. அருணை மருத்துவக் கல்லூரியில் குழந்தைகள் நல பிரிவு இருக்குது. இங்கே வந்து எல்லா ஓ ஓபி கேசஸ் எல்லாமே பார்க்கலாம். ரெகுலராக ஓபி கேசஸ், அட்மிஷன், குழந்தைகளை அட்மிஷன் பண்ணி பார்க்குறோம். தடுப்பூசி வசதிகள் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸ்பெஷல் வேக்சினும் இருக்குது. கவர்மெண்ட்டில் கிடைக்கிற வேக்சினும் நம்ம ஃப்ரீயாக போடுறோம். இருபத்தி நாலு மணி நேரம் சேவை இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் குழந்தைகள் மருத்துவர் இருக்கிறாங்க. எதனாவது ஒரு ப்ராப்ளம் எமர்ஜென்சி அப்படின்னா எப்போ வேணால் குழந்தைகளை Hospital கூட்டிட்டு வந்து சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். Tiruvannamalai மக்களுக்கு குழந்தைகளை பார்க்கறதுக்கு நல்ல வசதியாக இருக்குது. வந்து பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.